முதல்வரின் 72வது பிறந்தநாள் விழா சென்னை மேற்கு மாவட்ட கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் மற்றும் கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் நல்வாழ்த்துக்களுடன் கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை மேற்கு மாவட்ட கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் 720 ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்குதல், பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல் மற்றும் மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நேற்று மாலை சென்னை மேற்கு மாவட்ட கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் சி.கே. ரெங்கராஜ் தலைமையில் 114வது வட்டக்கழக செயலாளர்கள் தமிம் அன்சாரி ஆகியோர் முன்னிலையில் சேப்பாக்கம் பார்த்தசாரதி தெருவில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணை செயலாளர் பத்மபிரியா மற்றும் கழக பேச்சாளர் ரிஷி சந்தோஷ் ஆகியோர் தமிழக முதல்வரின் திராவிட மாடல் அரசின் மகத்தான மக்கள் சாதனை திட்டங்களை எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இவ்விழாவில் சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி பணிகள் நிலைக்குழு தலைவருமான சிற்றரசு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி 720 ஓட்டுநர்களுக்கு சீருடைகளையும் 50 பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் 300 மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாநில துணை செயலாளர் ராம்குமார், மாவட்ட தலைவர் மற்றும் துணை அமைப்பாளர்கள் குப்புசாமி, ஆனந்தன், ஆர்.டி. முத்துகிருஷ்ணன், ஆனந்தகுமார், குமார், தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் மற்றும் ஓட்டுநர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் இறுதியில் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் முருகன், சிவசாமி ஆகியோர் நன்றியுரையாற்றினர்.